நீங்க ஒண்ணும் செய்யாட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் தேசத்துல இருந்தாலே தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டுரும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி கர்த்தருடைய பாதத்துல ஜெபம் பண்ணா, கர்த்தரிடத்துல காத்திருந்தா தேசத்துக்கு சுபிட்சத்தை தருவாராம். சபைகள் தாக்கப்பட அல்லது சபைகள் தங்களுடைய பலத்தை இழக்க இழக்க தேசத்துல நம்ம கற்பனை பண்ண முடியாத பாவங்கள், பயங்கரங்கள் அரங்கேறுகிறதை பார்க்கிறோம். பலவானை முந்தி கட்டினால் ஒழிய ஒரு இடத்த, ஒரு வீட்டை நம்ம கொள்ளையிட முடியாது. இது உங்களுக்கு மாத்திரம் இல்ல, சாத்தானுக்கும் தெரியும். அவனை பொறுத்தளவுல பலவான் தேவனுடைய பிள்ளைகள் தான்.
ஒவ்வொன்றையும்
அப்ப விஞ்ஞான உலகத்துக்குள்ள ஒரு குரூப் இருந்து அந்தி கிறிஸ்துவனுடைய வருகைக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறான். ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் உண்டாக்குறதுக்கான திட்டங்கள் எனக்கு தெரிந்து ஏறத்தாழ 90% நிறைவேறிவிட்டது என்றுதான் நான் சொல்லுவேன். 1000 வருஷத்துக்கு முன்னால ஒரு பொருளை விற்கவும் வாங்கவும் முத்திரை பயன்படுத்துவாங்கிற சிந்தை எப்படி வந்திருக்கும் ஒரு மனுஷன் எழுதியிருந்தா? அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இரண்டு விதமான வியாபாரங்கள் இருந்தது. ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருள் வாங்குவாங்க, ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருள். இன்னொரு முறை இருந்தது, காசை கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்குவாங்க. ஆபிரகாம் காலத்திலே பண முறைகள் வந்து விட்டது. அது வெள்ளியில கட்டி கட்டியா வச்சிருப்பாங்க. இது 4 சேக்கல் எடுத்து கொடுத்து ஒரு பொருளை வாங்குவாங்க. ஆனால் வசனம் 2000 வருஷத்துக்கு முன்னால யோவான் பார்க்கிறார், ஒரு காலம் வருது, முத்திரை காமிச்சு முத்திரை வழியா வியாபாரம் பண்றான் அப்படின்னு சொல்லி. அதுதான் நம்ம வாழ்கிற காலம். இன்னைக்கு பாருங்க, ஒரு முத்திரையை கொண்டாந்து வச்சுட்டாங்க. அந்த முத்திரையை காமிச்சு பணத்தை அதன் மூலம் பட்டுவாடா செய்கிறோம். கையில பணம் இல்ல, பேங்க்ல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்ப டீ கடை வாசல்ல கூட பாருங்களேன், ஒரு QR code போட்டு வச்சிருப்பான் இருக்கிறது. அப்ப சொல்றாங்க, இனி வர்ற காலத்துல முத்திரை தான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை, கரன்சியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டாங்க. கவர்மெண்ட் எல்லாம் பணம் தானே. வாகனங்களை கார் ஓட்டிட்டு போறவங்ககிட்ட கேட்டா தான் தெரியும். இந்த டோல்கேட்ல பாத்தீங்கன்னா முத்திரை வச்சிருப்பான்.
இதெல்லாம்
அப்படியே ஜனங்களை பழக்கப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். இந்த மாதிரி நேரத்துல ஒரு முத்திரை போட்டு, இந்த முத்திரை போட்டவன் தான் இந்த பூமியின் குடிமகன், பூமியினுடைய பிரஜை. இல்லாதவன் தீவிரவாதி. அவன் நம்முடைய ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் அமைந்திருக்கிற ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டுக்கும் எதிராக வேலை செய்யற நக்சலைட் மாதிரி அப்படின்னு ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஒரு விசுவாச தலைமுறைய கர்த்தர் இந்த எழுப்புதலை எழுப்பணும்.
அப்படி.
இவன் தான் இந்த 7 வருஷத்துல சாத்தான் போடுகிற அந்தி கிறிஸ்து கொண்டு வருகிற எந்த திட்டத்துக்கும் கீழ்ப்படிய மாட்டான். இவனை நீங்க ட்ரேஸ் பண்ண முடியாது, இவனை பார்க்க முடியாது. அவன் நினைத்து கொண்டிருப்பான் பூமியில இருக்கிற எல்லாரையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சேன்னு சொல்லி. அவனால இவர்களை கண்டே பிடிக்க முடியாது.